ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர், ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர், வேத சிவ ஆகம பாடசாலை குருகுலம், காஞ்சி காமகோடி பீடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது தொலைக்காட்சியில் நிறையா விஷயங்கள் நம்ம பண்ணுறோம், உங்களுக்கே தெரியும். அந்த வகையில் மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் ஆவணி மாதம் இந்த 12 ராசிகளுக்கும் உண்டான பலாபலன்கள். அதாவது ஒவ்வொரு மாதம் நான் முதல்ல சொன்ன மாதிரி கிரகங்கள் பயிற்சி ஆகிட்டே இருக்கும். அதிகமாக வருஷக்கணக்கில் இருக்கக்கூடியது பயிற்சியாகக்கூடியது சனி பகவான், ராகு கேது, குரு பகவான். மற்ற கிரகங்கள் சூரியன் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா பயிற்சி, சந்திரன் என்ற நாளைக்கு ஒருக்கா பயிற்சி, செவ்வாய் புதன் சுக்கிரன் 1.5 மாதத்துக்கு ஒருக்கா பயிற்சி, இப்படிலாம் ஆகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதத்தில் மற்ற கிரகங்கள் ஏதாவது பயிற்சியாக இருந்தது, நமக்கு ஏதாவது நன்மை தீமைகள் செய்ய இருக்கிறதா, எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த ஆவணி மாத பலாபலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பார்க்குறோம். ஏன்னா நம்மலாம் பலவிதமான துன்பங்களோடும் கஷ்டங்களோடும் காத்துன்னு இருப்போம், நமக்கு விடிவு காலம் பிறக்காதான். அப்படி இந்த மாதம் ஆவணி மாத பலாபலன்களாச்சும் நமக்கு ஏதாவது மாற்றங்கள் இருக்கா, எப்படி இருக்குது, நன்மைகள் எப்படி, இந்த மாதம் எப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை விரிவாக காண்போம். அன்பார்ந்த எங்களுடைய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி நேயர்கள், உங்களுக்கு இந்த அதாவது ஆவணி மாத பலாபலன்கள் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்குறோம். பொதுவாக ஆவணி மாதம் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு சிம்ம ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிப்பார். அவர் ராசியிலே அவர் சஞ்சரிக்கிறதுனால ஒரு தலைமை பொறுப்பு, ஹெட் ஆஃப் the department, இந்த மாதிரி ஒரு அமைப்புகள்லாம் உண்டாகும். கடகராசின்னு எடுத்துனா சந்திரனுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய ராசி, சூரியன் அவர் ராசியில் சஞ்சரிக்கிறார். இப்போ மிகச் சிறப்பானது யோகத்தை அடையக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள் பலவிதமான துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், சங்கடங்கள் இந்த மாதிரியெல்லாம் அனுபவிச்சுன்னு தான் இருக்கீங்க. ஏன்னு பார்த்தோம்னா 12ல் குரு மறைஞ்சு போயிடுறாரு, ராகுக்கு கேது 2ல் இருக்கார் குடும்பஸ்தானத்தில், ராகு 8ல் இருக்கார் கலத்திரஸ்தானத்தில். திருமண வாழ்க்கையிலையும் பிரச்சனை, குழப்பங்கள், ஒரு நிம்மதி இல்லாத, தூக்கம் இல்லாமல், பசி எடுத்தாலும் சாப்பிட முடியாமல், இப்படியெல்லாம் பலவிதமான தொல்லைகளோடையும் பலவிதமான கஷ்டங்களோடையும் நீங்கள் இருந்துன்னு இருக்கீங்கிறது தெரியும். அப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் ஆவணியில் ஏதாவது ஒரு சில மாற்றங்கள் நமக்கு ஏற்படுமா அப்படிங்கிற ஆவலோடு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாத பலாபலன்கள் ஒரு சிறப்பு உண்டாகுது. ராசியிலே புதன் சுக்கிரன் சேர்க்கை மிகச்சிறப்பு. செய் தொழிலில் உங்களை மாதிரி இந்த மாதத்தில் யாரும் கொடிக்கட்ட பறக்க முடியாது. எல்லா தொழிலும் முடங்கி போய் படுத்திருக்கும். மீண்டும் தூசி தட்டி எழுப்பி அதை வந்து பலவிதமான முன்னேற்றங்கள், போட்டி போட்ட 10 பேரோடு சேர்ந்து 11வது பேராக நீங்கள் முதல் ஸ்தானத்துக்கு வரக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு கூட போட்டி போட்ட 10 பேரும் கீழே போயிடுவான். அந்த மாதிரி அமைப்பு. தொழிலில் ஒரு வேகமான ஒரு முன்னேற்றம். ஒரு ஆர்டர் எடுத்தால் 15 ஆர்டர் வரும். உங்களால் செய்ய முடியாத ஒரு தொழில். 10 பேர் அங்கே வேலை வச்சு இங்கே வேலை வச்சு அப்படியெல்லாம் பண்ணக்கூடிய அமைப்பு. தொழிலில் ஒரு அபரிமிதமான முன்னேற்றம் கடகராசிக்கு ஏற்படும் இந்த மாதத்தில். என்ன தொழில் பண்ணாலும் சரி. குறிப்பாக பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கிறதுனால பண சம்பந்தம், பணத்தை கொடுக்குறவர் சுக்கிரன் களத்திரக்காரகன், தொழிலை கொடுக்குறவன் புதன். 2 பேரும் தொழில் பண்ணி பணம் வர வேண்டிய இடத்துல ராசியிலே இருக்கார். குறிப்பாக சுய தொழில் பண்ணுறவங்க, தனியார் துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் இதில் பணியாற்றக்கூடியவர்கள், கொடுக்கல் வாங்கல், நிதி நிறுவனங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன் இருக்கிறதுனால கல்வித்துறை சிறந்து விளங்கும். அதே மாதிரி ஆடிட்டிங், கணக்கு வழக்கு, எழுத்து, பேச்சு தொழில், teaching professional, IT, engineering, computer trading, marketing agencies, business பண்ணுறவங்க, இந்த மாதிரி அந்நிய செலாவணி, பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டிங் இதில் இருக்கக்கூடியவர்கள், சொந்தமாக பிஸ்னஸ், மளிகை, சின்னதொரு பொருள் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள் வந்து பெரிய பெரிய முதலீடு செய்து வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள் வரைக்கும் இந்த மாதத்தில் யோகத்தை எதிர்பார்க்கலாம். திருமண பேச்சு கைகூடும். தடைபட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். காதல் திருமணம் கண்டிப்பாக கைகூடும். பெண்களாக இருந்தால் நான் அபரிமிதமான யோகங்கள். கடகராசியில் பிறந்து பெண்களாக இருந்தீங்கன்னா எதிர்பாராத பலவித நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படுது. வங்கியில் ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணலாம். நிரந்தர சேமிப்பு கணக்கு வைக்கலாம். நகைகள் வாங்கலாம், ஆடை வாங்கலாம், ஆபரணங்கள் வாங்கலாம். பலவிதமான நன்மைகளை புதனும் சுக்கிரனும் ராசியிலிருந்து கொடுக்குறாங்க. கவலையப்பட வேண்டாம். இந்த மாதத்தில் வருமானத்துக்கு பஞ்சமில்லை, கடன் தொல்லைகளும் விலகும். இரண்டாம் இடத்துல சூரியன் கேது சஞ்சரிக்கிறது. இரண்டாம் இடம்ங்கிறது அவருடைய வீடு, சூரியனுடைய வீடு. பட் ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வாக்குஸ்தானம், தனஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறதுனால, சூரியன் ரெண்டு இருக்கிறதுனால பேச்சில் கவனம் தேவை. பேச்சு அப்படிங்கிறது என்ன, உஷ்ணமானவர் சூரியன் வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதுனால எல்லாருக்கும் எல்லாம் பண்ணுவீங்க. வாய் வார்த்தையினால் பேச்சினால் கெட்டு போயிடுவீங்க. நல்ல அதாவது தீயினால் சுட்ட புண் ஆறிடுமே ஆறாதே நாவினால் சுட்டப்படும் வள்ளுவர் சொல்வார். அந்த மாதிரி எல்லாருக்கும் எல்லாம் பண்ணிவிட்டு வாய் பேச்சு சரியாக பேசாமல் எதையாவது பேசி வச்சிருவோம். அந்த பேச்சு தான் எடுபடுமே தவிர நாம் செஞ்சது அப்படிங்கிறது எடுபடாது. அதே மாதிரி சில பேருக்கு இடமாற்றங்கள், வேலை மாற்றங்கள் உண்டாகலாம். தகப்பனாருக்கு உடல்நலக்கேடு, மருத்துவ செலவுகள் வரலாம். ஹிருதய சம்பந்தமான நோய் இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கடகராசி நேயர்களாக இருந்தால் சுகர், ப்ரெஷர் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கூட உங்களுக்கு வரக்கூடிய அமைப்புகள் உண்டாகுது. ரெண்டில் கேது இருக்கிறதுனால குடும்ப பிரிவு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஜாக்கிரதையாக விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிறது நல்லது. சூரியனோட கேது, அதனால் பிரித்து வச்சிருவார். தேவையில்லாத சொல்லைகளை கொடுப்பார். கொஞ்சம் எச்சரிக்கை, கவனம் தேவை. இந்த ஆவணி மாதத்தில் கடகராசி நேயர்கள் கவனமாக இருக்கணும்.
இப்போ ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா சட்டம், நீதிமன்றம், காவல்துறை, இராணுவம், ப்ரெஸ் மீடியா, சினிமா, இயல் இசை, நாடகம், ஜோதிடம், பத்திரிகை, விளையாட்டுத்துறை, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடியவங்க, பில்டிங் மெட்டீரியல் தயாரிக்கக்கூடியவங்க, கட்டுமான பணியாளர்கள், இவங்களுக்கெல்லாமே ஒரு சிறப்பான யோகம் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறாங்க, அதுவும் நன்மை. சகோதர சகோதரிகள் அவங்களுக்கு உடல்நலக்கேடு, கூட பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் உடல்நலக்கேடு வரலாம், மருத்துவ செலவுகள் வரலாம். அதே சமயம் பூமி சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்க, விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படும். விவசாயத்துறை சிறந்து விளங்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, புரோக்கேஜ் பண்ணக்கூடியவர்கள், உணவு, சுகாதாரம், மருத்துவம், காவல்துறை, இராணுவம், நெடுஞ்சாலைத்துறை, கட்டுமான பணியாளர்கள், பத்திரப்பதிவு, இன்கம் டேக்ஸ், சேல் டேக்ஸ், மருத்துவத்துறை, இதெல்லாம் பணியாற்றக்கூடியவர்கள், விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள், தொல்லியல் துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, இதெல்லாமே செவ்வாய் தான் அதிபதி. இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் அபரிமிதமான ஒரு அதிர்ஷ்டமான யோகம் அப்படிங்கிறது உண்டாகுது. நாலாம் இடத்துல ஒன்றும் இல்லை, ஐந்தாம் இடத்துல ஒன்றும் இல்லை, 6 7 ஒன்றும் இல்லை, எட்டாம் இடத்துல ராகு சஞ்சரிக்கிறார். 8ல் ராகு சஞ்சரிக்கிறதுனால திருமணஸ்தானம் கொஞ்சம் வீக்காக இருக்குது. கலத்திரஸ்தானம், திருமணம் தடைபடும். திருமணம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் நடக்க வாய்ப்பில்லை, தள்ளி போகும். ஏற்கனவே திருமணம் ஆயிருந்தாலும் சில குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், வாக்குவாதங்கள்னால பிரியக்கூடிய அமைப்பு, அல்லது கணவனுக்கோ மனைவிக்கோ உடல்நலக்கேடு. கடகராசிக்காரங்கள் ஆணாக இருந்தால் மனைவிக்கு உடல்நலக்கேடு, கடகராசிக்காரர்கள் பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு உடல்நலக்கேடு, நரம்பு சம்பந்தமான கோளாறு, இந்த மாதிரியெல்லாம் கொடுப்பார். ஒன்பதாம் இடத்துல சனி நன்மையை கொடுக்கிறார். புதிதாக வீடு வாங்கலாம், வாகனங்கள் வாங்கலாம், கால்நடைகள் வாங்கி பராமரிக்கலாம், இடம் வாங்கலாம், புதிதாக அசையாத சொத்துக்கள் இந்த மாதிரி வாங்கலாம். வாரிசுகளால் நன்மை அப்படிங்கிறது ஏற்படுது. சில பேருக்கு வெளியூர் பிரயாணங்கள், வெளி மாநில பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள், இதெல்லாம் நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. பொதுவாக கடகராசி அப்படின்னு எடுத்தோம்னால் இந்த மாத பலாபலன்களில் ஒரு 90% நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த மாதம் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 90% நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு 90% நன்மைகள், சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் பண்ணுறவங்களுக்கும் 90% நன்மைகள் ஏற்படுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் மஞ்சள், அனுகூலமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 7. வணங்க வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. பெருமாளை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.